எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச உள்ள டாபிக் பேர், அதாவது ரஜினிகாந்த் அவங்க நடித்த ஞானவேல் ராஜா இயக்கத்தில் நடித்த வேட்டையன் படமும், அதுக்கப்புறம் நம்ம இந்த படம் வந்து கங்குவா, அதாவது சிவா அவருடைய இதில் இயக்கத்தில் நடித்த இந்த படம் இது காங்குவா கங்குவா, இந்த ரெண்டு படமும் ஒரே நாளில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு படமும் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்றாங்க. ரெண்டு படத்துக்கு பெரும் போட்டியாக இருக்குது. யார் வசூலில் சாதனை பண்ண போகிறான்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும். ஏன்னா ரெண்டு ஒன்று லைக்கா ப்ரொடக்ஷன் வேட்டையன், இது வந்து ஞானவேல் ராஜா ப்ரொடக்ஸ் பண்ணுறாரு இந்த படத்தை, காங்குவா படத்தை. இந்த ரெண்டு பேர் படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கிறது. இல்லை காங்குவா மிகப்பெரிய ஒரு முப்பது மொழிகளுக்கு மேலே டப்பிங் பண்ணி விட்றாங்க. நல்ல ட்ரைலர் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. ஸோ இந்த ரெண்டு படமும் மோதிக்கொள்ளப் போகிறது. கோலிவுட்டில் ரெண்டு படமும் வசூல் சாதனை படைக்குமா படைக்காதான்றதை நம்ம பத்தாம் தேதி தான் பா பார்த்தாகணும்னு சொல்லி, அக்டோபர் பத்தாம் தேதி தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களது விடைபெறுவது முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.